அனைவருக்கும் வணக்கம். ஈசனின் அடிதொழுது அகத்தீசன் உரைக்கின்றேன் அப்படின்ற அகத்திய மகரிஷிகள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாருனாக்கா, ஐயா அவர்கள் பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் என்பது ஏழு வித ஒளி ஆற்றல்களால் நிகழ்கின்றது. அந்த எனக்கு தெரிஞ்ச வரலும் ஏழு விதமான ஒளி ஆற்றல் என்பது வானவில்லுடைய நிறங்கள் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஐயா சொல்லக்கூடிய ஏழு ஒளி வித ஒளி ஆற்றல்கள் அப்படின்றது எப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த திருஞானம் புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அன்னை சாரதா தேவி அவர்கள் மூன்று விதமான ஒளியை பற்றி சொல்லுவாங்க. ஆன்ம ஒளி, இறை ஒளி, சூனிய ஒளி அப்படின்னு பற்றி அந்த ஒளியில் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா அவங்க ஏழு வித ஒளி ஆற்றல்களால் நிகழ்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பிரபஞ்சம் இயக்கம். அப்போ நம்ம இந்த உடல், இந்த மூளை எல்லாம் சேர்ந்தது ஒரு பிரபஞ்சமாக நம்ம நினைச்சாக மூலாதாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பு இந்த நிறம் என்பது ஒரு வித ஆற்றலாகவும், அப்புறம் அந்த சுவாதிஷ்டானம் அப்படின்றதுக்கு நம்ம வந்து ஆரஞ்சு கலர், அதாவது இளஞ்சிவப்பு என்ற கலரை நம்ம அதுக்கு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொப்புள் மையம் மணிப்பூரகத்துக்கு நம்ம மஞ்சள் வர்ணத்தை நம்ம மூன்றாவது வர்ணமாக நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அநாகதம் இருதய மையத்திற்கு நம்ம வந்து பச்சை நிறத்தை நம்ம வச்சுருக்கிறோம். இந்த பச்சை நிறம் தான் நம்ம காணுகின் காணுகின்ற கண்களில் பூரா எல்லா இடமும் பச்சை பசேரென்று வயல் நிரம்பிய ஒரு இடமாக தான் இருக்குது. நல்ல மரங்களோட பச்சையாக இருக்குது. அப்போ அந்த பச்சை நிறம் நம்மளுடைய உடலுக்கு மிக நுண்ணிய உணர்வலைகளை தூண்டக்கூடியது. உடம்பில் உள்ள அனைத்து சோர்வுகளையும் எல்லா செல்களையும் புத்துணர்ச்சியோடு புதுப்பித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இந்த இருதய சக்கரம், அநாகத சக்கரம். அது வந்து கிரீன் பச்சை நிறத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நான்காவது கலராக. ஐந்தாவது கலர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொண்டைக்குழி விசுத்தி. இது இந்த நம்மளுடைய அண்ணார்ந்து பார்த்தாக்கா நம்ம வந்து இப்போது அண்ணார்ந்து பார்த்தாக்கா நமக்கு தலைக்கு மேலே வானம், அந்த வானமானது மிக தெளிவான ஒரு நேரத்தில் பார்த்தாக்கா நீல நிறமாக இருக்கும். இந்த நீல நிறம்தான் நம்மளுடைய விசுத்தி சக்கரம் தொண்டை பகுதிக்கு இந்த நீலம். இந்த பகுதி வந்து சிவபெருமான் தன்னுடைய மக்கள், அதாவது தேவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக அமிர்தம் கடையும் பொழுது விஷம் உற்பத்தி ஆயிட்டு அந்த விஷத்தை அருந்தி அதை குடிக்கும் பொழுது பார்வதி தேவியானவர்கள் தொண்டையை போயிட்டு உடலில் இறங்காத அளவுக்கு அழுத்தி பிடிச்சதா சொன்ன உடனே அந்த தொண்டையிலே அந்த விஷமானது நின்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நீல நிறமாக காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து விஷுத்தில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்துட்டு இருக்குது. நம்ம உடம்புல நம்ம உண்ணக்கூடிய உணவில் ஏதாச்சும் விஷத்தன்மை உள்ளது உள்ளே சென்றால் அந்த விஷுத்தி சக்கரமானது அதை எப்படி ஒரு காந்தமானது இன்னொரு காந்தத்தையோ அல்லது ஒரு இரும்பையோ இழுத்து தன் வசம் வைத்து கொள்கிறதோ அதையும் அந்த காந்த இரும்பையே வந்து காந்தம் பட்ட உடனே அந்த இரும்பும் அந்த காந்தத்திலிருந்து எடுத்துட்டாக கொஞ்ச நேரத்துக்கு இன்னொரு சின்ன இரும்பை நம்ம தொட்டோம்னா அதுவும் காந்தமாக செயல்படும். அந்த மாதிரி நம்ம உணவின் வழியாக செல்லும்பொழுது தொண்டைக்குழியில் உணவானது அந்த விஷுத்தி சக்கரமானது விஷத்தையெல்லாம் இழு இழுத்து கொண்டு அதை நல்ல ஆற்றலாக மாற்றிவிடும், இல்லைனாக்கா உடலிலிருந்து கழிவுகளாக வெளியேற்றிவிடும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த விஷுத்தி சக்கரம். அது பார்த்தீங்கன்னாக்கா நீல நிறம். இது ஐந்தாவது கலராக நிறங்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நெற்றி புருவ மையம், நெற்றி பொட்டு வைக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சம் அடர் நீல நிறம். இந்த பகுதி தான் வந்து நம்மளுடைய உடல் இயக்கங்களையே கண்ட்ரோலில் வைக்கக்கூடியது பிட்யூட்ரி கிளாண்டு. இந்த கிளாண்டானது நம்ம உடம்புல ஏதாச்சும் தேவையற்ற ஒரு கிருமிகள் அல்லது ஏதாச்சும் ஒரு காயம் பட்டுச்சுனாக்கா அதுக்கு எந்த நேரமும் ஆற்றலை கொடுத்து கொண்டு அந்த செல்களுக்கு புத்துயிர் வழங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பிட்யூட்ரி கிளாண்டுக்கு உண்டு. மாஸ்டர் கிளாண்டு வந்து இந்த உடலோட மாஸ்டர் கிளாண்டு அந்த பிட்யூட்ரி கிளாண்டு தான் சொல்லுவார்கள். அது மனதோடும் தொடர்புடையது. ஆனால் மனதுக்கு மு அதி முக்கியமான கிளாண்டு வந்து பீனியல் கிளாண்டு. பீனியல் கிளாண்டின் உள்ளே தான் உயிர் அணு என்பது மிகவும் வீரியமாக நம்ம உடலை வெப்பமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு நிலை உயிர் என்பது பீனியல் கிளாண்டின் உள்ளே அமைந்துள்ளது. ஸோ அதை பற்றி இன்னும் விரிவாக ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இதில் பீனியல் கிளாண்டில் என்ன மாதிரியான ஒரு மேஜிக் நடைபெறுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பீனியல் கிளாண்டை பற்றி அதுக்குள்ளார இருக்கக்கூடியது அந்த உயிர் அவ்வளோ ஒரு வேலையை பண்ணுது. பீனியல் கிளாண்டை ஒவ்வொரு நாளுமும் உருக்குது. அப்புறம் அந்த பீனியல் கிளாண்டிலிருந்து வெளியில் வருதான் உயிர், மீண்டும் ஒரு டைமில் மேலே போகுது. அப்புறம் அது அதுக்கு உள்ளார போகுது. இப்படி பல்வேறு மூன்று விதமான செயல்பாடுகள் அந்த பீனியல் கிளாண்டிலேருந்து நடைபெறுது. ஒன்று வந்து பீனியல் கிளாண்டுக்கு உள்ளவே ஒரு ஒரு எட்டு மணி நேரம் இருக்கும். எட்டு மணி நேரம் பீனியல் கிளாண்டுக்கு மேலே போயிட்டு இருக்கும். இன்னும் ஒரு எட்டு மணி நேரம் பீனியல் கிளாண்டோட கீழ்ப்பகுதியில் வந்து நிற்கும். இப்படி மூன்று விதத்தில் அந்த பீனியல் கிளாண்டு செயல்படுது. அப்போ அந்த செயல்படும் போது அந்த பீனியல் கிளாண்டு அது கூடாக இருக்கக்கூடியது என்ன வேலை பண்ணுது, ரசமணி அப்படின்றது எப்படி அப்படின்றத அங்கே ஒரு மிகப்பெரிய சித்து வேலையை நம்ம உயிர் செய்யுது. அந்த பகுதியே அது ஆன்மாவோடு இணையும் பொழுது அது ஆன்மா அணு என்றது ஒன்று இருக்குது. சகஸ்கர தலம் அது பார்த்தீங்கன்னாக்கா ஏழாவது சுரபியாக இந்த ஊதா நிறம் கத்திரிப்பூ கலரில் அது அந்த கலர் இருக்கும். இப்படி ஏழு விதமான கலர்களை பற்றி ஐயா சொல்லிட்டு வராங்க. இந்த பிரபஞ்சத்தோட இயக்க